திமுக ஆட்சி நடக்கிறதுனாலதான் இங்க போதைப் பொருளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
33.99 கோடி ரூபாய் மதிப்பிலான 952 டன் போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டது, அரசால பறிமுதல் செய்யப்பட்டது.
நீங்க சொன்ன மாதிரி 15 ஆண்டு காலம் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்வரா இருந்தாரு குஜராத்ல. இப்ப வந்து பிரதமரா இருக்கிறாரு. அவங்க ஆட்சி தான் நடக்குது. அவரு நினைச்சாவே அவர் ஒழிச்சிட்டு போயிடலாமே.
அது வந்து குஜராத்ல அவங்க வேணும்னு சொல்லி தானே அவர் கொடுக்குறாரு, அதானிக்கு அவங்க தான் கொடுக்குறாங்க.
சரிங்க.
அப்ப தனியார்கிட்ட இருக்கும்போது தனியார் வந்து லாப நோக்கத்தோட தான் செயல்படுவாங்க.
நீங்க வந்து ஆளுநர்ன்றதுக்கோசரம் என்ன வேணாலும் பேசலாம்னு அர்த்தம் இல்ல. உங்க ஆளுநர் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சு.
சொல்லுவாங்கல்ல, என்னத்த கண்ணையான்னு சொல்லி ஒரு நகைச்சுவை நடிகர் இருப்பார். அவர் பேசும்போதெல்லாம் என்னத்த அப்படின்னே பேசுவார். அதனால அவர் பேர் என்னத்த கண்ணையா. அந்த வகையிலே வந்து இவர் சனாதன ரவி என்று நாம் சொல்லுகிற அளவுக்கு எங்கே போனாலும் சனாதனம்.
திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞரும் ஆகிய தோழர் வைரமுத்து அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்போ நம்ம பிரதமர் modi அவர்கள் வந்து சென்ற வாரத்துல 2 நாள் வந்து தமிழகம் சுற்றுப்பயணம் வந்துட்டு போனாரு. அவர் வந்துட்டு போய் 5 நாள் தான் ஆகுது. நேத்து வந்தாரு பொதுக்கூட்டம், பிஜேபியோட பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டு அவர் பேசுறாரு, தமிழகத்துல வந்து பிஜேபி ஆட்சி அமைந்தால் போதைப் பொருள் முற்றிலும் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சி நடக்கிறதுனாலதான் இங்க போதைப் பொருளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை மிகவும் கடுமையா சாடி இருக்காரு. அது குறித்து சொல்லுங்க.
அதாவது இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய போதைப் பொருள் சந்தையாக இருப்பது, போதைப் பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்கிற இடமாக இருப்பது வந்து அவர் 10 ஆண்டு காலம் பிரதமராவதற்கு முன்பாக அவர் 14 ஆண்டு காலம் ஆட்சி செய்த குஜராத் தான். அது வந்து எல்லா புள்ளிவிவரங்களின் மூலமாக இதை தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் இதை சொன்னவர் வந்து ஏதோ நம்மை போன்ற ஒரு வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அல்ல. குஜராத் மாவட்ட நீதிபதி பவார் என்பவரே சொல்லியிருக்கிறார், குஜராத் தான் வந்து போதைப் பொருள் இறக்குமதியில் முதல் இடத்துல இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முந்த்ரா துறைமுகம், அதாவது தனியாருக்கு, குறிப்பாக அதானிக்கு இவர்களால் தாரை வார்க்கப்பட்ட அந்த துறைமுகத்தின் மூலம்தான் இந்தியாவிற்கு போதைப் பொருட்கள் வந்து வருது அப்படிங்கிறத அவங்க தெள்ள தெளிவாக அந்த மாவட்ட நீதிபதி பவார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதுமே வந்து சில துறைகளை வந்து அரசாங்கம் கையிலே வைத்திருப்பது எதற்காக அப்படின்னா சேவை நோக்கத்தோடு. முன்பு வந்து போக்குவரத்து வந்து தமிழ்நாட்டில் அரசுடைமை இல்லை, தனியார் மட்டும்தான் போக்குவரத்து வைத்திருந்தார்கள். முதல் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போதுதான் அவர் வந்து பேருந்துகளை எல்லாம் அரசுடைமையாக்கி தனியார்ட்ட இருந்த போக்குவரத்தை அரசு போக்குவரத்தாக மாற்றினார்.
அப்படி சில திட்டங்கள் கொண்டு வரப்படுவது எதற்காகனா, அரசு கையில இருக்கும்போது அவங்க சேவை நோக்கோடு பார்ப்பாங்க, லாப நோக்கத்தை பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்படி துறைமுகங்கள் வந்து இவருக்கு தாரை வார்க்கப்பட்ட பிறகு, தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட பிறகுதான் இப்போ அதிகமான இறக்குமதிகள் வந்து நடக்குது. அது ஒரு புறம். இன்னொன்று, அவர் தமிழ்நாட்டை ஏன் குறிவைத்து சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில தான் இப்போ மிகச்சிறப்பாக கடந்த 1.5 ஆண்டு காலத்தில் வந்து சிறப்பாக அந்த போதைப் பொருளை வந்து கட்டுப்படுத்துகிற நடவடிக்கையை இந்த திராவிட மாடல் அரசு வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 2013 இருந்து கிட்டத்தட்ட ஒரு 21, 22 வரைக்கும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்பது வரைக்கும் 33.99 கோடி ரூபாய் மதிப்பிலான 952 டன் போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டது, அரசால பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 9.19 கோடி மதிப்பிலான 152.94 டன் போதைப் பொருளை வந்து காவல்துறை வந்து பறிமுதல் செய்திருக்கிறது. ஆக இந்த அளவுக்கு வந்து அரசு இன்றைக்கு இரும்பு கரம் கொண்டு இதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. இந்த போதை மருந்து அந்த புழக்கத்தை வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா, இந்த போதை எதிர்ப்பு உறுதிமொழியை வந்து எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் எடுக்க வைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதற்காகவே தனியா ஒரு பிரிவை அமைக்கணும். அந்த பிரிவின் மூலமாக வந்து போதை மருந்து, இந்த போதை பழக்கத்திலிருந்து நம்முடைய இளைய சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற ஒரு தெளிவான முயற்சியை எடுத்து திராவிட முன்னேற்ற கழக அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர் வந்து தேர்தல் நேரத்தில் எதையாவது சொல்லணும் என்பதற்காக இதை சொல்லியிருக்கிறார். இன்னொன்று வந்து அடிக்கடி தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்படுகிற ஒரு பழமொழி தான், அத்தைக்கு மீசை முளைக்கட்டும் அப்புறம் தெரியும் பெரியப்பான்னு சொல்றதா சித்தப்பான்னு சொல்றதான்னு சொல்லுவாங்க. அதை போல பாஜக இங்கே முதல்ல ஆட்சிக்கு வரட்டும், அப்படி ஒரு நிலை எந்த காலத்திலும் ஏற்பட போவதில்லை. அதற்கு பிறகுதான் இவர் சொல்றது வந்து நடக்குதா இல்லையாங்கிறது நம்ம அப்புறம் பார்க்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி 15 ஆண்டு காலம் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்வரா இருந்தாரு குஜராத்ல. இப்ப வந்து பிரதமரா இருக்கிறாரு. அவங்க ஆட்சி தான் நடக்குது. அவரு நினைச்சாவே அவர் ஒழிச்சிட்டு போயிடலாமே, இந்தியா முழுசு ஒழிச்சிடலாமே.
கண்டிப்பாக
அதை ஏன் செய்யல? அதுக்கு bjp ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாங்க.
அது வந்து குஜராத்ல அவங்க வேணும்னு சொல்லி தானே அவர் கொடுக்குறாரு.
சரிங்க.
அதானிக்கு அவங்க தான் கொடுக்குறாங்க. அப்ப தனியார்கிட்ட இருக்கும்போது தனியார் வந்து லாப நோக்கத்தோட தான் செயல்படுவாங்க. நீங்க எதை அனுப்புறீங்க என்ன அனுப்புறீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து நான் சரக்கு அனுப்புறோம், காசு கிடைக்கட்டும், அது எந்த சரக்கா இருந்தா என்ன என்பதை போலத்தான் தனியார் செயல்படுவார்.
சரிங்க தோழர். இவரு வைகுண்ட ஐயா குறித்து RN Ravi பேசுனதுக்கு ஐயா பால பிரஜாபதி அவர்கள் வந்து கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்து ஆளுநர்ன்றதுக்கோசரம் என்ன வேணாலும் பேசலாம்னு அர்த்தம் இல்ல, உங்க ஆளுநர் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது குறித்து சொல்லுங்க.
அதாவது உங்களுடைய ஆளுநர் RN Ravi வந்து போகிற போக்கில் எல்லா தன்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அதுதான் உண்மையை போல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிவிட்டு போகிறவர். அதே போல யாரை எடுத்தாலும் இவங்க வந்து சனாதனத்தை காப்பாற்ற வந்தவங்க, இது இந்தியா சனாதன பூமி, தமிழ்நாடு வந்து சனாதன பூமி, இப்படி பேசிக்கொண்டே போவதுதான் அவருடைய வேலை. திரைப்படத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, எண்ணத்தை கண்ணையான்னு சொல்லி ஒரு நகைச்சுவை நடிகர் இருப்பார். அவர் பேசும்போதெல்லாம் எண்ணத்தை அப்படின்னே பேசுவார். அதனால அவர் பேர் எண்ணத்தை கண்ணையா. அந்த வகையிலே வந்து இவர் சனாதன ரவி என்று நாம் சொல்லுகிற அளவுக்கு எங்கே போனாலும் சனாதனம். அதாவது ஐயாவழி என்கிற அந்த ஒரு பிரிவு இந்து மதத்திலே இருக்கக்கூடிய ஜாதி கொடுமைகளை எதிர்த்து, வர்ணாசிரம கொடுமைகளை எதிர்த்து தான் அவங்க தாங்கள் தனியாக ஒரு வழி என்று அமைத்துக் கொண்டார்கள். ஐயாவழி என்கிற ஒரு மதம் வந்து ஐயா வைகுண்டர் அவர்களால் உருவாக்கப்படும் தனி மத பிரிவே உருவாக்கப்பட்டது. ஆனா இவங்க என்ன சாமித்தோப்புல கன்னியாகுமரி மாவட்டத்தில். ஆனால் இவர் வந்து அவர் ஐயா வைகுண்டர் அவர்களுடைய பிறந்த நாளை சொல்லிட்டு அங்கே சொல்றாரு, அவர் சனாதனத்தை காப்பாற்ற வந்தவர் வந்து ஐயா வைகுண்டர் அப்படின்னு சொல்றார். அப்போ இன்றைக்கு அந்த ஐயா வழியினுடைய தலைமை பதியாக இருக்கக்கூடிய இப்ப எப்படி ஆதீனங்கள் நம்ம சொல்றோமோ அதை போல மடாதிபதிகள் என்று சொல்லுகிறோமோ அதை போல வந்து அங்கே சாமித்தோப்பிலே இருக்கக்கூடிய அந்த ஐயா வழியிலே பதி என்று சொல்லுவார்கள். அதிலே தலைமை பதியாக இருக்கக்கூடிய பால பிரஜாபதி அடிகளார் வந்து இதற்கு ஒரு கடும் கண்டனத்தையும் மறுப்பையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா சமயமும் வந்து இடதுசாரி சமயம்தான், எல்லாரையும் அரவணைக்கக்கூடியது. சமய தலைவர்கள் தான் அவர்கள் வந்து வலதுசாரி சிந்தனையோடு நடந்து கொள்கிறார்கள். ஆனால் நாங்க வந்து இதுல இந்த சனாதன கொடுமையை எதிர்த்து தான் ஐயா வைகுண்டர் வந்து இப்படி புறப்பட்டு இப்படி தனி வழி காண்டார். அந்த எங்களை போய் போய் இவரை வந்து நம்ம சனாதனத்தை காப்பாற்ற வந்தவர் என்று சொல்லுவது வந்து மிகப்பெரிய பொய். அவர் என்ன கடவுளின் பிரதிநிதியா, அவர் சொல்வதெல்லாம் உண்மையா என்கிற அளவுக்கு வந்து மிக கடுமையாக அவர் வந்து சாடி இருக்கிறார் ஆளுநரை. ஆனால் இது போல பல பேரிடம் பேச்சு வாங்கி விட்டார். வாங்கியும் கூட அவருக்கு அது உரைக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இன்னும் இதே போல பொய்யையே மட்டுமே பேசிக்கொண்டு வருகிறார்.
சரிங்க தோழர். ஓ, modi யை வந்துட்டு இந்த வடை வடை சுடுற இதுலதான் புகழ் பெற்றுட்டாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இணையத்திலயும் சரி களத்திலயும் சரி வடை தான் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவரு நான் சொன்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி எய்ம்ஸ்ல இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சுட்டாங்களே, சொன்னதை செஞ்சு காட்டிட்டேன்ற மாதிரி.
இல்ல, இதை செய்து காட்டுவதற்கு எத்தனை ஆண்டுகள்? அதாவது 2019 தேர்தலில் நாம் அறிவிக்கப்படுகிற அந்த சூழல்ல 2019 பிப்ரவரி மாதம் வந்து அவர் அங்கே வந்து முதல் முதலில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
இப்ப 2024 தேர்தல் வரும் பொழுது இன்னைக்கு வந்து அந்த வேலையை வந்து L&T நிறுவனம் தொடங்கியதாக இப்போ தகவல் வந்திருக்கிறது இன்று காலை. அப்போ நீங்க வந்து அடிக்கல் நாட்டிட்டு அதை தொடங்குவதற்கு உங்களுக்கு 5 ஆண்டு காலம் தேவையா? இல்ல ஏன் இந்த 5 ஆண்டு கால தாமதம்? இப்போ ஒரு அமைச்சரவை கூட்டத்தில் மொத்தமாக இத்தனை எய்ம்ஸ் தொடங்கப்படணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதில் மதுரையோடு சேர்ந்து அறிவிக்கப்பட்ட முடிவெடுக்கப்பட்ட அத்தனை எய்ம்ஸும் வந்து முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு திறந்து இன்றைக்கு செயல்பாட்டுக்கு வந்து விட்டன. ஆனால் மதுரையில நீங்க அடுத்து ஒத்த செங்கலை வச்சுட்டு நீங்க அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு 5 ஆண்டுகள் ஆகிறது ஒன்று. இன்னொன்று வந்து மற்ற இடங்களில் நீங்க முழுமையாக ஒன்றிய அரசினுடைய நிதியிலிருந்து அதை கட்டுறீங்க. ஆனா மதுரையில கட்டப்படுகிற எய்ம்ஸ் பாத்தீங்கன்னா ஜிகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜப்பான் பன்னாட்டு நிதி முகமையின் மூலமாக அதுல வந்து பணம் கடனாக வாங்கி தான் இது கட்டப்படுது. நாளைக்கு இங்கே வரக்கூடிய இந்த எய்ம்ஸ் மூலமா இங்க திரட்டப்படுகிற நிதியிலிருந்து அந்த கடன் அடைக்கப்பட இருக்கிறது. அப்போ இதை வந்து நீங்க ஒன்றிய அரசு கட்டி கொடுத்ததுக்கு எப்படி பொருளாகும்? இது வந்து முழுக்க முழுக்க கடன் உதவியில இருக்கு. இன்னொன்று, நீங்க காலதாமதம் நடந்த காரணத்தினாலே தான் அவங்க வந்து திட்ட மதிப்பீடு கூடுது. இப்ப நீங்க இதே வேலையை வந்து 2019 உடனடியாக செய்து ஆரம்பித்திருந்தால் இன்றைக்கு வந்து என்ன ஆயிருக்கும்னா, இப்ப கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வோ இதெல்லாம் வரும்பொழுது நீங்க எய்ம் பண்ண ப்ராஜெக்ட் வேல்யூவோட இன்னும் ப்ராஜெக்ட் வேல்யூ கம்மியா இருக்கும். அப்ப இடையில அவங்க தாமதம் செய்த காரணத்தினால அந்த ப்ராஜெக்ட் வேல்யூ கூடுன உடனே அவங்க அவ்வளவு ரூபாய் எங்களால் கடன் தர முடியாது என்று மறுக்கிறார். இப்படி இருக்கிற சூழ்நிலை ஜப்பானுக்கு அரசு முறை பயணமாக சென்றிருந்த நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லி, நீங்க போய் அந்த ஜிகா நிறுவனத்தை பார்த்து எங்களுக்கு எப்படினாலும் கண்டிப்பா கடன் கொடுங்க என்று வந்து வலியுறுத்தி விட்டு வாருங்கள், கோரிக்கை வைத்து விட்டு வாருங்கள் என்று குறிப்பிட்டார். அவருடைய ஆணையை ஏற்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் போய் அந்த ஜிகாவை நிறுவனத்தில் நேரடியாக சென்று, நாங்கள் தமிழ்நாட்டினோட பிரதிநிதியாக வந்திருக்கேன், இங்க நீங்க மதுரையில எங்க ப்ராஜெக்டுக்கு பணம் தர்றதா சொன்னது இப்ப டிலே ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி அங்கே பணம் பெறுவதற்கான முயற்சியை எடுத்தது திமுக அரசு தான். அப்போ அதற்கு பிறகுதான் வந்து அவர்கள் வந்து ப்ராஜெக்ட் வேல்யூ கூடுனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த திட்ட மதிப்பீட்டுக்குரிய பணத்தை தருவோம் என்கிற மனநிலைக்கு வந்து ஜிகா வந்தார்கள். இப்போதும் கூட பாஜக இதை செய்வதன் காரணம் எதற்காக அப்படின்னா, இங்க வந்து தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் நாங்க மதுரையில வேலையை ஆரம்பிச்சிட்டோம் என்று சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த வேலையை தொடங்குவதை போல ஒரு நாடகத்தை இன்றைக்கு நடத்தியிருக்கிறார்.
சரிங்க தோழர், நம்மோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி தோழர்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.